நம்மளே நம்ம லைஃப் கோச்சிங்கில் இருபத்தொம்போது வீடியோ பார்க்குறோம். நம்மளே இந்த லைஃப் கோச்சிங்கில் இருபத்தொம்போது வீடியோ பார்த்தீங்கன்னா, நான் வாழ்க்கையிலே கண்டுபிடிச்ச எனக்கு வேற ஒரு ஆள்கிட்ட இருந்து கிடைச்ச ஒரு மிகப்பெரிய சக்தியை தான் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். இது என்னன்னு கேட்டிங்கன்னா, தெய்வ மோதிரம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வருஷத்துக்கு ஒருக்கா அந்த ஒரு வீடியோ போடுவேன். அது என்ன கேட்டிங்கன்னா, சூரியனும் சூரியனும் சுக்கிரனும் ஒரே பாதத்தில் பயணிக்கும் போது அந்த நேரத்தில் சந்திரன் வந்து உள்ள சேர்ற அந்த ஒரு கட்டத்துல ஒரு ஆறு மணி நேரம் இருக்கும். அந்த ஆறு மணி டிராவல்ல வெள்ளி தங்கம் சரிபாதி கலந்து அதில் பவளம் பொதித்து ஒரு மோதிரம் செஞ்சா சரியா இருக்கும். அந்த மோதிரத்தை அணிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா அவங்க வாழ்க்கையில உடம்பு லெவல்லையும் சரி மன லெவல்லையும் சரி ஒரு அரசரை போல வாழ்ற வெளி வாழ்க்கையிலையும் சரி ஒரு அரசரை போல வாழ்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பழைய கால மருத்துவ குறிப்பேடுல ஒண்ணு குறிப்பிடப்பட்டிருக்கு. நண்பர்களே, இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நான் சொல்ல வேண்டிய விஷயத்த சிம்பிளா ஒரே ஒரு வழியில சொல்லிட்டேன். நண்பர்களே, இதுக்கு உண்டான டைமிங்கை யாருக்கு தேவையோ அவங்க சிறப்பா எடுத்து நீங்களே பண்ணுங்க. இது எப்படி பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, கிரகங்கள் ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு பாதையில சுற்றி வரும். ஒன்பது கிரகங்கள்ல ரெண்டு கிரகங்கள் ஆப்போசிட்டா ரிவர்ஸா சுத்தி வரும். மிச்சம் ஏழு கிரகங்களும் கரெக்டான கிளாக் வைஸ்ல சுத்தி வரும். அப்படி சுத்தி வரும்போது எல்லா கிரகங்களும் ஒவ்வொரு கிரகத்துக்கு மேல டச் ஆகி போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஒரு சில நேரங்கள் ஏற்படும். அதுல சூரியன் சுக்கிரன், இந்த சூரியனும் சுக்கிரனும் ஆஹ் சூரியனும் சுக்கிரனும் ஒரே கோட்டில் பயணிப்பாங்க ஒரு டைம். இந்த பயணிக்கிற நேரத்துல சந்திரனும் வந்து இவங்களோட சேர்ந்து இணைஞ்சா அந்த டைமை இந்த மோதிரம் செய்யறதுக்கு உண்டான நாளா கணிக்கிறாங்க. சரியா? இப்படி இந்த டயத்துல மோதிரம் செய்யறதுனால என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, உடம்புல உள்ள நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகுது. உடம்புல உள்ள நோய் ஃபர்ஸ்ட் தீருது. உறுதியா சொல்லணும்னா அந்த நோய் எதிர்ப்பு சக்தி அப்படிங்கிறது அதிகமாகுதுன்னு தான் மொத்தத்துல சொல்ல முடியும். ஏன்னா அவங்கள முகத்துல ஏற்படுற பொலிவு அதிகமா இருக்கும்னு அந்த மது மருத்துவ குறிப்பீடுல சொல்லுது. இது ஏன் மருத்துவ குறிப்பீடுல குறிப்பிடப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னா, அவங்க நல்லா ஆகணும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணம் மட்டும்தான் இருக்க முடியும். அதனால நான் உறுதியா சொல்லுவேன், உடம்பும் மனசும் சேர்ந்துதான் வேலை செய்யும் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். அதனால உடம்பும் மனசும் சேர்ந்து வேலை செய்யறதுக்கு நீங்க இயல்பு வாழ்க்கையில எப்படிலாம் இல்லை இல்லாட்டி கூட பரவாயில்ல, நீங்க இந்த ஒரு விஷயத்த நீங்க உங்களால செய்ய முடிஞ்சா செய்யலாம். நண்பர்களே, இந்த விஷயம் பெரிய விஷயமா இருக்கும். ஆனா நீங்க செயல்படுத்துறது தான் உண்மை. செயல்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு ஒரு எஃபெக்ட் இருக்கும். இந்த மோதிரம் செவ்வாய்க்கிழமை, அதாவது வந்துட்டு வெள்ளி தங்கம் சரிபாதி கலந்து, அதாவது வந்து வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா தங்கத்தை வாங்கிக்கோங்க. அதாவது அந்த நாள் எப்போ வருதுன்னு அதை குறிச்சு வச்சுக்கோங்க. அந்த குறிச்சு வச்சுக்கிட்டு அதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே அந்த வாங்கி வைக்கிற வேலைகளை பாருங்க. நீங்க இப்பதான் நிறைய ஆப் எல்லாம் இருக்கு, இல்ல ஒரு ஜோசியிட்ட போய் கேட்கலாம், ஏதோ ஒண்ணு பண்ணலாம். பண்ணிட்டு அது எப்போ வருது அப்படிங்கிறத குறிச்சு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடியே ஒரு வெள்ளிக்கிழமை, அந்த வெள்ளிக்கிழமை வளர்பிறையா வளர்பிறையா இருக்கணும். நீங்க பிறந்த கிழமையா இருக்கக்கூடாது, நீங்க பிறந்த திதியா இருக்கக்கூடாது, கரிநாளா இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு சில தவிர்க்கக்கூடிய நாட்கள்லாம் விட்டுட்டு நல்லா இருக்கிற நாள்ல ஒரு நாள் அதுல குறிப்பிடக்கூடிய தங்கத்தை வாங்கி வைக்கலாம். அதுல சரிபாதி தங்கம் வெள்ளி சரிபாதி கலந்து, இப்போ ஒரு மோதிரம் வந்து ஒரு எட்டு கிராம் ஒரு பவுனுக்கு வேண்டாம், இல்லை ஒரு ஆறு கிராம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். மூணு கிராம் வெள்ளி, மூணு கிராம் தங்கம், இது ரெண்டையும் கலந்து அதை நீங்க செய்யணும். அப்போ மூணு கிராம் தங்கம் அப்படிங்கிறத வாங்கி வைக்கலாம். அதை தாண்டி வெள்ளி அப்படிங்கிறது வந்துட்டு புதன்கிழமை வாங்குங்க. புதன்கிழமை வெள்ளி வாங்குங்க, ஒரு நல்ல நாள் பார்த்து. அப்புறம் பவளம் வாங்கணும். பவளம் வாங்குறது ஒரு செவ்வாய்க்கிழமையில பவளம் வாங்குங்க. இந்த ராசிகளை பொறுத்த அளவுக்கு பவளம் அப்படிங்கிறது ஒரு சில ஆளுக்கு ஒத்துக்கிறாது அப்படின்னு சொன்னாலுமே இந்த டயத்துல போடுற எல்லா இதுவுமே கண்டிப்பா சூட் ஆகும் அப்படிங்கிறது அந்த மருத்துவத்தில் குறிப்பிடப்பட்டிருக்க ஒரு செய்தியா நம்ம பார்க்கணும். நம்மளே இந்த இந்த விஷயத்த மூணு மாசத்துக்கு, அதாவது இந்த மாதிரி மூணு நாள்ல தனித்தனியா வாங்குங்க. அது நல்லா இருக்கிற நாளா குறிச்சு அதை பார்த்து வாங்குங்க. இப்படி வாங்கிட்டு அந்த எப்ப குறிச்சுட்டு இருக்காங்களோ அந்த ஒரு ஆறு மணி நேர கேப் இருக்கும். அதாவது அது வந்து நைட்டு நேரத்துக்கு மேல இருந்ததுன்னா நீங்க அதை தவிர்க்கிறது நல்லது. மிச்சப்படி பகல் நேரத்துல இருக்குன்னா நீங்க எப்போ எந்த டைம்ல இருந்து எந்த டைம் வரைக்கும் அப்படின்னு சொல்றதை குறிச்சு கொடுத்துருப்பாங்க. மேக்சிமம் அது ஆறு மணி நேரம் டிராவல் பண்ணும். ஒரு சந்திரன் வந்து டிராவல் பண்ணக்கூடிய ஒரு பாதத்துல டிராவல் பண்ணக்கூடியது ஆறு மணி நேரம் டிராவல் பண்ணும். அப்படி பண்ணும்போது அது எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்றாங்களோ அந்த டைம் தான் நீங்க வாங்கி வச்சிருக்கிற அந்த இட பொருட்கள்லாம் எடுத்துக்கிட்டு நீங்க வீட்டுல இருந்து கிளம்பணும். அந்த டைம் ஸ்டார்ட் ஆனதுக்கு அடுத்து நீங்க வீட்டுல இருந்து உங்க வீட்டுல இருந்து கிளம்பி அவரை போய் சந்திக்கணும். சரியா? அந்த பொருட்களை ஏற்கனவே பேசி வச்சிருந்து நீங்க சந்திக்கணும். ஏற்கனவே அவங்க இதுல எதுவும் எடுப்பாங்க, செய்கூலி எதுவும் போகும்னு சொன்னா அதுக்கு நாங்கள் தனியாக பைசா தந்துடுறோம், இது எங்களுக்கு முழுசா வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லி நீங்க செய்ய சொல்லணும். சரியா?
நேரடியாக அந்த டயத்துக்குள்ளே போய் எடுத்து கொடுத்து நீங்கள் கொடுத்த அளவு அதிலே வச்சு அதில் பவளத்தை பொதிச்சு நீங்கள் ஒரு பிள்ளையார் கோயிலில் வச்சுட்டு அதை பூஜை பண்ணி உடனே கையில் அணிஞ்சிக்கலாம். இப்படி அணிஞ்சிட்டிங்க அப்படின்னா இதில் என்ன பெனிஃபிட் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உண்டாக்கி வச்ச சொத்துக்கள் தலைமுறை தலைமுறையாக நீடிக்கும் என்பது இந்த மருத்துவமனையில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நண்பர்களே, உங்களுக்கு முடிஞ்சதான ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பெரிய நபர்கள் யாரும் ட்ரை பண்ண நினச்சிங்கன்னா, யாரோ ஒரு ஆள் சிம்பிளாக இருக்கவங்களுக்கு நீங்கள் போட்டு செக் பண்ணி பாருங்கள், ஏதோ ஒன்று நடக்கும் அப்படின்னு சொன்னாலுமே நீங்கள் உங்ககிட்ட வேலை பார்க்குறவங்க யாருக்கா ஒரு ஆளுக்கு அவனுக்கு போட்டால் எப்படி இருக்கும் அப்படின்னு செக் பண்ணி பாருங்கள். அவனோட இருக்க தகுதியும் தராதரத்தையும் பார்த்து நீங்கள் அதுக்கடுத்து முடிவெடுக்கலாம். இந்த வேலை பார்க்குறவங்க முதல்ல சாப்பிட்டு பழகுவாங்களா அந்த மாதிரி. சரியா? நான் சொல்கிறது உண்மையை தான் சொல்கிறேன். பட் நீங்கள் செக் பண்ணணுன்னா செக் பண்ணிக்கலாம். நண்பர்களே, இந்த லைஃப் கோச்சிங்கோட முக்கிய நோக்கம் ஒரு தனி மனித வாழ்க்கையில் மிகப்பெரிய நல்ல முன்னேற்றத்தை அடையணும் அப்படிங்கிறது தான். அது இந்த பிரபஞ்சத்தோட கனவும் கூட, என்னோட கனவும் கூட. நண்பர்களே, இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதை நீங்கள் நந்தினி அறக்கட்டளைக்கு டொனேஷன் பண்ணலாம். நன்றி நண்பர்களே, மகிழ்ச்சி உண்டாகட்டும் எல்லோருக்கும் எப்போதும். நன்றி.